ஏகனின் திருப்பெயர் போற்றி தொடக்கம் செய்கின்றேன். கவிதையின் வெளியீட்டு விழா என்பதை விட கவிதையாகவே ஆகி போய்விட்ட ஒரு அரங்கிலே ஒவ்வொன்றையும் ரசித்து பேசத் தொடங்கினாலே நேரம் ஆகிவிடும். ஆனால் தொகுத்து வழங்குகின்ற இருவரும் இமயங்கள், வள்ளுவனின் வாரிசுகளே குரல் போல குரல் கொடுங்கள் என்று சொல்லிவிட்டார்கள். முதல்ல இந்த கவிதையிலேருந்து தொடங்கணும். செம்மொழி மாநாடு நடந்தபோது அந்த கவிதை போட்டியிலே முதல் பரிசு பெற்ற ப. ரவிக்குமார். வித்தியாசமானது தான் இந்த நாடு, இருந்ததை இடித்து விட்டார்கள், இல்லாததை இடிக்கக்கூடாது என்று போராடுகிறார் என்று பாபர் மசூதியும் சேதுக்கரையும் ஒன்றாக சேது சமுத்திர திட்டத்தையும் ஒரே வரியிலே விமர்சித்த என் அன்பு நண்பர் பச்சையப்பன் இவர்கள் தொகுத்து வழங்குகின்ற விழா. இங்கே என் அன்பு சகோதரி ஜோதிமணி கோபித்து கொள்ளக்கூடாது. பள்ளிக்கூடத்தில் படிக்கும்பொழுது அப்படி விளையாட்டாக பேசிக்குவோம். ராஜீவ்காந்தி அவர்கள் வாகனம் ஓட்டுறதில் ஆர்வம் உள்ளவர். நாங்கள்லாம் மாணவர்களாக சின்ன பிள்ளையா நிற்கும் போது அவரே ஓட்டிக்கிட்டு வந்து திருவாரூர் மோசஸ் பள்ளி வாசலில் இறங்கினார். அப்படி ஓட்டி கொண்டிருக்கும் போது ஒரு இடத்துல டிராஃபிக்கில் நிற்காமல் போக்குவரத்து காவலருக்கு மதிக்காமல் போய்விட்டார். அவர் அடுத்த இடத்துக்கு சொல்லி ஆளை பிடிங்க அப்படின்னு சொன்னாராம். என்னையா அவன் பெரிய ஆளா, ராஜீவ்காந்தியா அப்படின்னு. யோ, வந்துக்கிட்டு இருக்கிற ஆளோட டிரைவரே ராஜீவ்காந்தினா எவ்வளோ பெரிய ஆளுன்னு பார்த்துங்க ஓட்டுறவர்னு சொன்னாங்களாம். அது மாதிரி இங்கே இரண்டு பேர் ஆட்களை சொன்ன பிறகு தொகுத்து வழங்குற ரெண்டு பேரே இவ்வளோ பெரிய இமயங்கள்னா எப்படிப்பட்ட அவையிலே நிறுத்தி விட்டார்கள். என்னுடைய அன்பு நண்பர் ராஜு முருகனை எப்பாவது பார்த்து வாழ்த்துன்னு நினச்சிட்டு இருக்கேன். பார்வையாளர் வரிசையில் இருக்கிறாரு. மரியாதைக்குரிய வீரசந்தானம் இருக்கிறார்கள், நாகூர் ரூமி இருக்கிறார்கள், எங்கள் மண்ணுக்கு மகத்துவம் சேர்க்கின்ற கோவி லெனின் இருக்கிறார்கள். இப்படி இடது பக்கம் பார்த்தாலும் எங்கு பார்த்தாலும் விழாவுக்கு சிறப்பு விருந்தினர்கள் வருவார்கள். சிறப்பு விருந்தினர்களாக நிரம்பிய ஒரு அரங்கத்தை யுகபாரதி உருவாக்கி பேசச் சொல்கிறார் என்று சொன்னால் யார் பேரை சொல்வது யார் பேரை விடுவது என்பதுதான் பெரிய சிக்கல். ஆனால் நல்லோர்கள் அனைவரையும் ஒற்றை சொல்லால் குறிக்க வேண்டும் என்று சொன்னால் அது எங்கள் ஐயா நல்ல கண் இருக்கிற அவை என்று சொன்னால் போதும். என்ன சொல்லலாம்னு நினைத்து இந்த கவிதை அரங்கு இது போன்ற புத்தக வெளியீட்டு விழாவில் பின்னால் பேசுகிறவர்களுக்கு வர்ற பிரச்சனையே பின்னால் வர்றது தான். நான் சொல்ல நினைச்சதை என் அன்பு இளவல் சொல்லிட்டு போயிட்டார். நல்ல கண் ஐயா காலத்தில் வாழ்கிறோங்கிற பெருமையை விட என்ன பெருமை வேண்டும். எல்லாரும் தங்கள் படைப்புகளை பாராட்டினார்கள். நான் போய் பக்கத்தில் உட்கார்ந்தோடனே ஐயா வந்து நீங்கள் தினமணியில் அண்மையில் எழுதின மரித்து விட்டதா மனிதநேயம் என்ற கட்டுரைக்கு நிறைய கடிதங்கள் வந்திருக்குங்கிறதையும் அவர் படைப்பை வாசிப்பது பெருசல்ல, கடிதங்களையும் வாசித்து சொல்கிறார் என்கின்ற போது அவர் கண்ணில் படுகிறோம் என்ற பிறகு வேறு விருதுகளே வேண்டாம். இங்கே யாரை பற்றி பேசணும்? எதிரில் பார்வையாளர் வரிசையிலே தனி ஒருவனாய் அமர்ந்திருக்கின்ற என் அன்பு நண்பர் யுகபாரதி அவர்கள். முதன்முறையாக அவரை எங்கள் எல்லாருக்குமா இருக்கிற ஒரு அண்ணன் அறிவுமதி அண்ணனுடைய அறையிலே சந்திக்கும் பொழுது அண்ணன் சில நேரத்தில் எங்களுக்கெல்லாம் பயிற்சி தர வேண்டும் என்பதற்காக பாட்டு முயற்சியை கூட கூட்டு முயற்சியாக ஆக்கிக் கொள்வார். அந்த பாடல் வரிகள் எனக்கு நினைவிருக்கின்றது. எங்கள் அண்ணனை பற்றி சொல்லணும்னா, வேடம் தாங்காத பறவைகளெல்லாம் வந்து தங்குகின்ற ஒரு வேடந்தாங்கல். 73 அபிபுல்லா சாலை. என்ன இது மழையா கண்ணாடி துளியா கைகளில் முத்துக்களின் பந்தாட்டமா என்ற பல்லவி நினைவிருக்கிறது. யுகபாரதியை பார்க்கும்போது ஏதோ ரொம்ப காலம் பழகிய ஒரு நண்பரை பார்ப்பது போல், அது தஞ்சை மண்ணுக்கு இருக்கின்ற வாசம். அப்படிதான் முதல் அனுபவம் அவரோடு ஏற்பட்டது. அவர் அங்கே உட்கார்ந்திருந்த யுகபாரதி இவ்வளவு கனமான புத்தகங்கள் தந்து தமிழ் அவருடைய கவர்ந்ததே அவருடைய முதல் பாட்டு. யுகபாரதிக்கு நான் கொடுத்த மரியாதையெல்லாம் கேட்டால் எப்படி ரவிக்குமார் வந்து வரவேற்கும் போது தலையில் கிரீடம் வைக்கிற மாதிரி ஆப்பு வச்சு ஆப்பு வச்சு ஒரு ஆளாக கூப்பிடுறாரோ, அதுபோல் யுகபாரதி சினிமாவில் பாட்டு எழுதுனதாக கேள்விப்பட்டேனே, நீங்கள் என்ன பாட்டு எழுதியிருக்கீங்கன்னு கேட்டு அவமானப்படுத்தினேன். அது பல்லாங்குழியின் வட்டம் பார்த்தேன் தமிழகம் எங்கே அப்படி விட்டு ஒரு அறிவொளிகளையும் அழைத்து பேச வைக்கின்ற பெரிய மனது யுகபாரதி கூறியது. காலையில் கூட இந்த ஒரு 5 நாளாக யுகபாரதி விழா தான் எங்கள் கல்லூரியில் நடந்துக்கிட்டு இருக்குது. பாட்டு புஸ்தகம். அந்த பாட்டு புஸ்தகங்கிற சொல்லில் எவ்வளோ அழகு பார்த்தீங்களா? இந்த கல்வி வளராத காலத்திலே புத்தகம் என்று சொல்வதற்கு முன்னால் புஸ்தகம் என்று தான் சொன்னோம். என்ன 20 பைசாவுக்கு வாங்குற புத்தகம் இன்றைக்கு 500 ரூபாய்க்கு விற்கிற அளவுக்கு பாட்டு புஸ்தகம் வளர்ந்துருக்குது. என்ன அந்த பாட்டு புஸ்தகத்தை கொண்டு போய் படித்து பார்க்கும்போது நானே ரசித்த பாடல்கள், அற்றை திங்கள் வானிடம் அள்ளி சென்றோ நீர், ரொம்ப நாள் ரசிச்சுட்டு இருந்தேன் பாரதி, இதெல்லாம் நீங்கள் தான் எழுதியிருக்கீங்களான்னு இப்போ தான் தெரியுதுன்னு ஒன்று. நான் எழுதின பாட்டு எல்லாத்தையும் தெரிஞ்சுன்னா நீங்கள் எனக்கு நண்பனாவாக இருப்பீங்கன்னு கேட்டார். இந்த உள்ளம் வேண்டும். இது கூட தெரியாமலா நீ நண்பனாக இருந்தேன்னு கேட்காம நான் எழுதின எல்லாம் தெரிஞ்சா நீ நண்பனாவா இருப்பேன்னு கேட்டார். அப்போ பல்லாங்குழியின் வட்டம் பார்த்தேன் ஒற்றை நாணயம் தமிழ்நாடு முழுவதும் ஒழித்தாலும் இங்கே எனக்கு பாரதியிடம் பிடித்தது அந்த ஒற்றை நாணயம். தான் தேர்ந்தெடுத்து கொண்ட துறை என்பது உலகத்தையும் உடன் இருப்பவர்களையும் மறக்கச் செய்கின்ற துறை, மரத்து போக செய்கின்ற துறை. இந்த திரையுலகத்தில் கூட மரியாதைக்குரியவர்கள்லாம் இங்கே வந்துட்டாங்க. இப்போ திரையுலகத்துக்கு எந்த ஆபத்து நேர்ந்தால் கூட ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லைன்னு நினைக்கிறேன். காப்பாற்ற வேண்டியவர்கள்லாம் இங்கே கவிக்கோ அரங்கத்தில் இருக்கிறாங்க. கருப்பழனியப்பன், பிரபு சாலமன், நம்முடைய ராஜு, இவர்களுக்கு ஒன்று ஆகிவிடக்கூடாது என்பதுதான் கவலைப்படுவோம். இவர்களை இதுக்கு முன்பு எனக்கு பழனியப்பன் மட்டும்தான் அறிமுகம் உண்டு. இவர்களெல்லாம் நேரில் பார்த்ததில்லை, நட்சத்திரங்கள் தான். ஆனால் நட்சத்திரங்கள் எல்லாம் நல்லகண்ணு ஐயா பக்கத்தில் உட்கார்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்ற நட்சத்திரங்கள் இருக்கிறார்களே, அவர்கள் தான் நம் நாட்டுக்கு நம்பிக்கைகள். தன்னுடைய அரசியலை வெளிப்படுத்திக் கொள்ளாத ஒரு பூடகம், தங்களுக்கு கிடைத்திருக்கின்ற இவ்வளவு பெரிய ஊடகத்திலே இன்றைக்கி வெளிச்சத்துக்கு வராமல் எத்தனையோ சிகரங்கள், அங்கே பார்வையாளர் ஒருவராக எங்களுடைய ஐயா கம்பம் சாகுல் மீது அமர்ந்திருக்கின்றார், எத்தனையோ ஆய்வாளர்களை ஏற்றிவிட்டவர். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த புத்தகம் அந்த மராமத்து இருக்கே, அந்த கிராமத்து வார்த்தை மராமத்து, பழைய பொதுப்பணித்துறைக்கெல்லாம் மராமத்து மந்திரின்னு தான் சொல்லுவாங்க. அந்த மராமத்து என்ற புத்தகத்தை புரட்டும் போதே முன்னுரை படித்த போது ஒரு உணர்வு, இந்த கவிதைகள்லாம் இந்த முன்னுரையை விட நல்லா இருந்துடக்கூடாதுங்கிற ஒரு எதிர்பார்ப்பு தான். அப்படி ஒரு சத்தியமான வார்த்தை. முன்னுரையை படித்து அந்த முன்னுரைக்குள்ளேயே மூழ்கி போய்விட்டேன். ஆனால் யுகபாரதி தன்னைத்தானே ஜெயித்து கொண்டு முன்னுரையை விட சிறந்த கவிதைகளை எழுதி அவர் தன்னைத்தானே ஜெயித்து கொண்டார். ஆனால் இந்த புத்தகத்தை என்ன ஒரு ஆய்வாளனின் பார்வையாக இருக்க முடியும் என்றால், நம்ம ஒரு இந்த பேராசிரியர் சாதிக்குரிய புத்தையை காட்ட வேண்டும் அல்லவா? அப்படி பார்க்கும் பொழுது இதனுடைய முதல் பக்கம் இப்படி தொடங்குகின்றது. இங்கே மக்கள் கவிஞர் இன்குலாபுடைய மகனார், அவர் பேர் தான் அவர் இன்குலாப்னு வச்சுக்கிறார், சாகுல் அமீத் அவர் வந்திருக்கிறார், பார்வையாளர் என்னுடைய உடன் பேராசிரியர். முதல் பக்கம் ஜிந்தாபாத் என்ற சொல்லை எட்டுவதற்காக இறுதி வரை எழுதி கொண்டிருந்த இன்குலாபிற்கு இப்படி தொடங்குகிறது. ஒரு புரட்சியின் தொடக்கம். அது எப்படி முடிகின்றது என்று சொன்னால் தை புரட்சியிலே முடிகின்றது. கடைசி கவிதை தை புரட்சி. ஒரு புரட்சியில் தொடங்கி புரட்சியில் முடிகின்ற நூல். நம்ம ஊரில் பாருங்க, புரட்சி தலைவர் உண்டு, புரட்சி தலைவி உண்டு, புரட்சி நடிகர் உண்டு, புரட்சி திலகம் உண்டு, என்ன புரட்சியெல்லாம் உண்டு. இல்லாத ஒன்று புரட்சி. எவன்லாம் புரட்சி புரட்சின்னு சொல்கிறானா அவன் புரட்சிக்கு எதிர் புரட்சி செய்யக்கூடியவனாக இருப்பான். இந்த புரட்சிங்கிற வார்த்தையை இப்படி தேஞ்சு ஓடா போச்சு. அப்படி தேய்ந்து போன புரட்சிக்கு மத்தியிலே தன் கவிதை புரட்சிகரமானது என்பதை எந்த இடத்துலையும் சொல்லாமல் இதில் புரட்சி இருக்குது படிச்சுக்க. என்ன பாரதி இவ்வளோ புத்தகம் எதையும் படிக்காமல் அவங்க நல்லா பேசுவீங்கன்னு சொன்னார். இப்படிலாம் சொல்கிறதுக்கு பெரிய மனசு வேண்டும். அப்படிப்பட்ட மனசுக்கு சொந்தக்காரர். இங்கே என்ன மேடை மேடை அல்ல, ஒரு பிறை வடிவத்தில் ஒரு அரை வட்ட வடிவத்தில் இந்தியாவை வரைந்திருக்கிறார்கள். இந்த அவர் காலத்தில் வாழ்கிறோம் என்ற பெருமைக்குரிய நல்ல கண்ணையாவும் இருக்கிறார். அன்பு தம்பி தோழர் சிந்தனும் இருக்கின்றார். எவ்வளோ பெரிய மேடை பார்க்க முடிகின்றது. நான் இருக்கின்றேன், என் அன்பு தம்பி ஆளூர் ஷானவாஸ் இருக்கின்றார், பிரபு சாலமன் இருக்கின்றார், அண்ணன் அறிவுமதி இருக்கின்றார், நல்லகண் இருக்கின்றார். இதெல்லாம் இருக்கிறாங்கன்னு சொல்கிறோமா? இந்தியாவில் அவர்கள்லாம் இருக்கிறார்கள். கடவுளை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் இருக்கிறார்கள், ஒரு சமயத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் இருக்கிறார்கள். இப்படி நான் சொன்னதெல்லாம் ஒரு அடையாளத்துக்குரியது. இவை இப்படி இருந்தால்தான் அந்த இந்தியா போற்றுதலுக்குரியது என்பதை கூட ஒரு மேடை அமைத்து காட்டிருக்கிறார். ஆகவே கவிதை பற்றி பேசுவதற்கு நிறைய விற்பனர்கள் வந்திருக்கிறார்கள். யுகபாரதிக்கு இன்றைக்கு மாபெரும் வெளிச்சம், மகத்தான வரவேற்பு. இளைஞர்களுடைய உதடுகளெல்லாம் யுகபாரதி பாட்டுத்தான். கண்ணுக்கு வராவிட்டாலும் காதுகளில் சென்று குடியேறிவிட்டார். இன்குலாப் சொன்ன கவிதை ஒன்று நினைவுக்கு வருகின்றது. காதுக்கு சுகமாக எழுதுகிறவரை இந்த மனவாசிப்புக்காரன் வெறுக்கிறான், இது என்ன கவிதையிலே ஓசை நயம் இருக்கின்றது என்று. அப்பொழுது இன்குலாப் சொன்னார், கட்டை விரல் பறிக்கப்பட்ட ஏகலைவர்களின் தேசத்திலே நான் கண்ணில் எழுதாமல் காதில் எழுதுகிறேன் என்று சொன்னார். கட்டை விரல் பறிக்கப்பட்ட ஏகலைவர்கள் கல்வியை இழந்து நிற்கிறார்கள். அவர்களுக்கு கண்ணில் எழுதி பயனில்லை, காதில் எழுத வேண்டும். அதை காதில் எழுதி கொண்டிருக்கின்றார். எனக்கு பாட்டோட ராகம் எப்படி இருக்கும்னு தெரியாது. அந்த பக்கம் 117ன்னு நினைக்கிறேன். ஒரு ஜிகினா ஜிகினான்னு ஒரு பாட்டு. ஒரு நடிகை அரசியலுக்கு வரலாமா அப்படின்னு கேட்டால் எல்லாரும் அரசியலுக்கு வரலாங்க. ஜனநாயக நாட்டில் யார் வேண்டுமானாலும் எது வேண்டுமானாலும் ஆகலாம். ஆனால் அந்த கோடம்பாக்கம் வழியாக கோட்டைக்கு சீக்கிரம் போயிடலாம்னு நினைக்கிறது தாங்க ஆபத்து. உன்னுடைய கொள்கை என்ன? திடீரென்று தீப ஆராதனை காட்டுகிறார்கள், திடீரென்று லிங்கங்களை திறக்கிறார்கள், என்ன நடக்குது நாட்டில் அப்படின்னு பார்க்கும்போது இந்த தீபாக்களை எல்லாம் மிஞ்சுகின்ற தீயான பாக்களை எழுதக்கூடிய யுகபாரதி ஒரு நடிகை எப்படி வருகின்றார் அரசியலுக்கு என்பதை விட, நான் நின்னா பொதுக்கூட்டம், உட்காந்தா உண்ணாவிரதம், இருந்தா மாநாடு என்றெல்லாம் அவர்கள் எழுதுகிற அருமையாக அந்த பாடலை நான் சிறந்த பாடல் வெற்றியாக அண்ணன் அறிவுமதி அவர்களோடெல்லாம் அமர்ந்து பயின்ற ஒரு சிறிய செய்தி என்னவென்றால், இசையை உருவிவிட்டால் அந்த பாடல் நிற்க வேண்டும். யுகபாரதியின் பாட்டிலிருந்து இசையை உருவிவிட்டாலும் அது நிற்கிறது. அந்த பாட்டு எப்படி இருக்கும்னு தெரியாது, இன்னும் ராகம் கேட்கலை. அவ்வளோ பெரிய ஒரு மீடியா இல்லிட்ரேட்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி இந்த திரையுலகம் தொடர்பான செய்திகள் நமக்கு ஏற்றுக்கொண்ட கொள்கையாலோ என்னவோ ரொம்ப குறைவு. ஆனால் அங்கிருந்து எங்களை போன்ற ஆட்களை இருக்கிறது தான் யுகபாரதியினுடைய மிகப்பெரிய ஒரு வலிமை. அந்த இசை ராகம் எதுவுமே தெரியாத போது கூட பல ராகங்கள், பல பாடல்கள் ராகங்களின் துணையோடு நிற்கின்றன, வாத்தியங்களின் துணையோடு நிற்கின்றன. யுகபாரதியின் பாடல்கள் எல்லாம் சத்தியத்தின் துணையோடு நிற்கிறது என்பது மிகப்பெரிய பெருமையாக பார்க்கின்றேன். இப்போது ஒரு இந்த அரசியல் சூழலை சொல்கிறார். எனக்கு முன்னால் பேசினவங்கெல்லாம் சொன்னாங்க, தன்னை யார் விமர்சிக்கிறாங்க அப்படின்னு. அரசியல்வாதியை கூப்பிட்டு கவிதை நூல் வெளியிடுறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம். என்னுடைய நூல் வெளியீட்டு விழாவுக்கும் யுகபாரதி பார்வையாளராக தான் வந்தார், துப்பாக்கி இதுலாக. இங்கேயும் அவர் நூல் வெளியிடும் போதும் பார்வையாளராக தான் உட்கார்ந்துருக்கிறாரு. அங்கே பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் சொன்னார்கள், இது மாதிரி திருச்சபை நிகழ்ச்சிகளில் தேவர் கட்சி, தேவ சபைகளை பாருங்கள், ஒரு ஒற்று சொல்லில் எவ்வளோ பிரச்சனை வரும். தேவர் கட்சியில் தேவ கட்சி அப்படின்னு ஒன்று கூப்பிடுவாங்க, சாத்தான் கட்சின்னு ஒன்று கூப்பிடுவாங்க, ஈரோடு தமிழன்பன், கவிக்கோ அப்துல் ரஹ்மான் போன்றவர்கள்லாம் தேவ கட்சி சார்பாக இல்லைங்க, தேவ கட்சி சார்பாக அழைத்து விட்டு என்னை சாத்தான் கட்சி சார்பாக அழைத்திருக்கிறாரோ அப்படின்னு அரசியல்வாதிகள் எல்லாம் இலக்கியத்தை ரொம்ப தூரத்தில் நின்று பார்க்கக்கூடிய சாத்தான்கள் என்கின்ற மாதிரி சொன்னார்கள். ஆனால் யுகபாரதியினுடைய அந்த முன்னுரையில் இருக்கின்ற அற்புதமான விஷயம், இன்றைக்கு இலக்கியவாதிகளாய் இருப்பவர்கள் எவ்வளவு அரசியல் பார்வையோடு இருக்கிறார்கள் என்கின்ற வேதனை ஒரு பக்கம் இருக்கட்டும், அரசியல்வாதியாய் இருப்பவர்கள் காலங்காலமாய் இருக்கக்கூடிய இலக்கியத்தின் மீது என்ன பார்வை வைத்திருக்கிறார்கள் என்ற கொடுமையை விட, அத்தி பூத்தார் போல யுகபாரதிகள் போன்ற தோன்றுபவர்களை கூட கொண்டாட தெரியாமல், தன்னுடையவன் யார் என்பதை கண்டறிய தெரியாமல் மாபெரும் இயக்கங்கள் இருக்கின்றன என்பதுதான் வேதனை. நான் இதை படிக்கும்போது சொன்னேன், யுகபாரதி நான் பேச வேண்டிய செய்திகளை இங்கே முன்னுரை எடுத்து கொடுத்து விட்டார்கள். இங்கே பிரசன்னா அழகாக சொன்னார், இங்கே இருக்கின்ற ஜல்லிக்கட்டு காலில் 5 டெல்லிக்கு போயிடும்னு சொன்னார். அது போகுதோ இல்லையோ தெரியல. ஆனால் யுகபாரதியிடம் நான் சொன்ன சத்தியமான விஷயம், அவரை முன்னிலையில் வைத்துக் கொண்டு சொன்னேன், யுகபாரதி உங்கள் நூல்களை படித்த பிறகு ஒரு முடிவுக்கு வந்தேன், உங்களுக்கு மத்தியில் எந்த ஆட்சி மாற்றம் வந்தாலும் விருதுகள் கிடைக்கப் போவதில்லை. நீங்கள் கருப்பாக இருந்தாலும் சரி, சிவப்பாக இருந்தாலும் சரி, கருப்பு வெள்ளையாக இருந்தாலும் மத்திய அரசின் விருதுகள் என்பது யுகபாரதிக்கு கிடைக்காது. அப்படி கிடைச்சதுன்னா ஒன்று நடக்கணும், இந்திய நாடு திருந்திடுச்சுன்னு அர்த்தமாக இருக்கணும், அல்லது யுகபாரதி கெட்டு போயிட்டாங்கிறது அர்த்தமாக இருக்கணும். இந்த ரெண்டில் ஒன்று நடந்தால்தான் உங்களுக்கு விருதுகள் கிடைக்கும்னு சொன்னேன். யுகபாரதிட்ட சொன்னேன் இல்லையா, முன்னால் தான் இருக்கிறார். ஏன்னா எப்படி எழுதினார் என்றால், ரூபாயில் சிரிக்கிறார் காந்தி, ஏய்ப்பவர்கள் நிற்க வேண்டிய எல்லா வரிசையிலும் ஏழையை நிறுத்துகின்றது ஏக இந்தியா, சோத்துக்கில்லாதவனிடம் சொல்லாமல் வசூலிக்கிறது கருப்பு பணத்தை, பித்தலாட்ட பெரும்புள்ளிகள் கட்டாத பணத்தை எல்லாம் வட்டியோடு வாங்க பார்க்கிறது பஞ்ச பராரிகளிடம், அதிக அதிகமாய் சொத்து சேர்த்தவர்களை ஆட்சியிலே அமர்த்திவிட்டு அன்றாடங்காட்சிகளிடம் ஆரம்பிக்கிறது விசாரணையை, கோடியிலே கொடுத்தவர்கள் கொண்டு போன மானத்தை தேடிக்கொண்டிருக்கிறது தேய்ந்தவனின் கோவணத்தில், ஓட்டுக்கு மை வைத்தே ஒன்றும் நடக்கவில்லை, அதற்குள் நோட்டுக்கு மை வைக்க நுழைகிறது நடவடிக்கை, 10க்கு 100 பண முதலை பெருத்திருக்க ஒப்புக்கு கணக்கெழுதி உருப்படுமா இந்நாடு. இந்த மாதிரி ஒரு தேசபக்தி பாடலை யார் எழுத முடியும்? அந்த பாரதி கூட எழுதல, மகாகவி பாரதி கூட இப்படி ஒரு தேசபக்தி பாடலை எழுதல. உப்புக்கு கணக்கெழுதி உருப்படுமா இந்நாடு, ஒண்ணுக்கு வந்தா கூட ஒதுங்கவும் வழி இல்லாத வங்கிகளை வைத்துக் கொண்டு எண்ணம் பலிக்கும் என்று எத்தனை நாள் பேசுவது? ரூபாயில் சிரிக்கிறார் காந்தி, சிரிப்பாய் சிரிக்கிறார்கள் மக்கள். வேற என்ன வேணும்?
இதுக்கு மேலே என்ன வேண்டும்? இப்படி ஒரு தேசபக்தி பாடல், ஆகச்சிறந்த தேசபக்தியை இதற்கு மேலே எப்படி? ஏனென்றால் நேரம் குறைவு, நான் சொல்கிறேன். என்னோட கவிஞர் நம் பேராசிரியர் இன்குலாப் அவர்களும் நான் வீட்டில் ஆரம்பித்த ஒரு உரையாடல் சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய ஒரு மூத்த பேராசிரியரிடம், பேராசிரியராச்சேன்னு நான் ரொம்ப நேரம் பேசணும், ரொம்ப ரொம்ப நெருங்கிய நண்பர் வேற, பேச ஆரம்பித்தது என் வீட்டிலே. இன்குலாப் வீட்டிலே ஒரு அருமையான தேநீர் போட்டு தந்த அருமை சகோதரி அவருடைய வாழ்க்கை துணைவி கூட ஒரு நன்றி சொல்லிட்டு விடைபெற முடியாத அளவுக்கு அந்த உரையாடல் தொடர்கிறது. தேசபக்தி பற்றி தான். இங்கு வந்து கவிக்கோ அரங்கத்துக்கு வர முன்னாடி வரைக்கும் அந்த உரையாடல் தொடர்ந்துருக்கு. அவற்றையும் யார் பேசுறதுன்னு சொல், அந்த தேசபக்தியின் சுருக்கம் என்னவென்று சொன்னால், முஸ்லீம்களாகிய நாம் இன்னும் தேசபக்தியை நிரூபிக்காமல் இருக்கிறோமே அப்படின்னு அவர் பேசுகிறாரு. சரி, எப்படி நிரூபிக்கலாம் ஐயா சொல்லுங்கள், நீங்கள் இராணுவத்தை பாராட்டி ஏன் இன்னும் போஸ்ட் அடிக்காமல் இருக்கீங்க உங்கள் இயக்கத்தின் சார்பில்னாரு. சரி, இராணுவத்தை பாராட்டி போஸ்டர் அடித்தா நிரூபிச்சிடலாமா? இல்லை இல்லை, அதை தாண்டி நிரூபிக்கணும் அப்படின்னு பேசிக்கிட்டே வந்தேன். கடைசியில் அவர் சொன்ன வரி, நேற்று கூட தருண் Vijay பல்கலைக்கழகத்துக்கு வந்துட்டு போனார், ரொம்ப நல்லா பேசுகிறாரு, தலித்துகள் பிரச்சனையில் ரொம்ப அக்கறையாக இருக்கிறாரு அப்படின்னு. சரி, தேசபக்தியை நிரூபிக்க எனக்கு சுருக்கமாக ஒரு வழி சொல்லுங்க ஐயா, பிஜேபியில் சேர்ந்துருவோம் அப்படிங்கிறாரு. யார்? இஸ்லாமிய பேராசிரியர் சொன்ன. இப்படிப்பட்ட ஆட்களையெல்லாம் சரியான இடத்துல நான் பதிவு பண்ணுவேன், போகிற கூட்டத்தில் பதிவு. ஏன்னா என் மேலே வச்ச குற்றச்சாட்டை, நீங்கள் ஒரு தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம், உங்களோட ஃப்ரெண்ட்ஸு பூரா முஸ்லீம் தான், நீங்கள் பணியாற்ற கல்லூரி காயிதே மில்லத் கல்லூரி அப்படின்னா சொல்கிறேன். அந்த காயிதே மில்லத் கல்லூரியில் தான் அரசியல் தூய்மைக்கான விருது என்று ஒரு விருது எந்த கல்லூரிலையும் கிடையாது. கல்லூரியில் அரசியல் பேசாதேமாங்க. எங்களுடைய கல்லூரி செயலாளர் தாவூத் மியாகான் அவர்கள் கண்ணியமிகு காயிதே மில்லத் பேரன் ஒரு விழாவை நடத்தி இந்த அரசியலே தூய்மையாக இருக்கும் ஐயா நல்ல கண்ணு தானே இந்த விருது. தீஸ்தா செட்டில்வாட் அவர்களுக்கும் ஐயா நல்ல கண்ணு அவர்களுக்கும் எங்கள் கல்லூரி. அப்போது என்னென்ன கண்ணை மூடிக்கொண்டு வாழ்கிறீர்களா ஐயான்னு கேட்டால், நம்ம தேசபக்தியை நிரூபிக்கிறதுக்கு நரேந்திர மோடிட்ட போய் வணங்கி நின்றால்தான் நீங்கள் தேசபக்தர்கள், அதான் செடிஷன்னு சொன்னவன். தேச துரோகம் என்பது என்ன என்றால் தேச மக்களுக்கு எதிராக பேசுவதல்ல, தேசத்தை ஆளுகின்ற நாட்டுக்கு எதிராக பேசுவது, அதாவது நாட்டு ஆட்சிக்கு எதிராக பேசுவது. அப்படி பார்த்தால் காந்தியடிகள் இந்த செயல் தேச துரோகம் என்று சொன்னால் அதை 1000 முறை செய்ய தயாராக இருக்கிறேன் என்று சொன்னவர் தான் பெரிய தேச துரோகி, தான் தேசத்தின் தந்தை. போட்டாங்க. இதே அரங்கத்தில் தான் பிரின்ஸ் சொல்றாரு, அதனால தான் போட்டாங்கன்னாரு. அதை போட்டது போட்டான், 2000 ரூபா நோட்டில் எப்படி போட்டான்னா இதே கவிக்கோ அரங்கத்தில் தான் அந்த சாவர்கர் கண்ணாடியை பின்னாடி போட்டான். நான் சொன்னேன், ஒரு பக்கம் கண்ணாடி போட்ட காந்தி, இன்னொரு பக்கம் காந்தியை போட்ட கண்ணாடி.
ஒரு பக்கம் காந்தி போட்ட கண்ணாடி, இன்னொரு பக்கம் சாவர்கர் வந்து காந்தியையே போட்ட கண்ணாடின்னு. இதில் சிறப்பு என்ன தெரியுமா? இப்போ எங்களை எப்படி அடிச்சிருக்காரு பாருங்க, அரசியல்வாதிகளை அடித்தார் அவர். யுகபாரதி வந்து இந்த மாலை நேரத்தில் நாங்கள்லாம் உட்காந்து தொலைக்காட்சியில் பண்ணுற அடாத்தை தாங்களை போட்டிருக்கு. என்ன எழுதியிருக்காருன்னா, விவாதம்னு ஒரு கவிதை எழுதியிருக்கிறாரு. அந்த கவிதையில் நல்லா வெளுத்து வாங்கியிருக்கார். விவாதம் பண்ணுற ஆட்களை பூரா என்ன எழுதியிருக்கிறாருன்னா பாருங்கள், அது ஜோதிமணிலாம் நான் வந்து ரத்த காட்டேரி அது இதுன்னு எழுதினது, நரேந்திர மோடி எழுதினது. இவர் சொன்னார், எந்த ஆட்சியாளரும் கவனிக்கவில்லை, அதனால தான் சிறையில் இல்லாமல் இந்த அறையில் இருக்கிறாருன்னு சொன்னார். நான் கவிஞர் பெருமக்களுக்கு சொல்லுவேன், நீங்கள் நம்பி இன்னும் கூட எழுதுங்க, எவனும் படிக்க போகிறதில்ல. அந்த ஒரு நம்பிக்கை தான். இன்னும் எவ்வளோ கேவலமாக நீங்கள் அரசு படிச்சிருந்தா இப்படி இருப்பானா? யுகபாரதியோட கவிதையை படிச்சிருந்தா இப்படி இருப்பானா? என்ன கேள்வி கேட்குறேன். ஆனால் நல்ல வேளை விவாதத்துக்கு போகிற வேண்டிய நாங்கள் படிக்க வேண்டியிருக்கிறது. விவாதிக்கலாம் நண்பரே, வேறு எதுவும் வேலை இல்லை, நாட்டை பற்றி சிந்திப்போம். வேறு எதுவும் வேலை இல்லை, நாட்டை பற்றி சிந்திப்போம். நடப்பதை பிதற்றுவோம். ஒழியத்தான் வேண்டும் அது உபத்திரம் தரும் ஊழலுக்கு கட்டுவோம் முடிவை. அந்நிய செலாவணி அண்டை தேசங்களின் ஊடுருவல், ஸ்பெக்ட்ரத்திலிருந்து வியாபம் வரை. வியாபம்லாம் மறந்துருப்பாங்க, வியாபாரம் தான் ஞாபகம் இருக்குல்ல பாஜக ஆளுங்க. என்ன எத்தனையோ இருக்கிறது பேச. யார்தான் யோக்கியம்? எதற்கிந்த அறிக்கை போர்? ஈழத்தமிழர்கள் செய்ய கடவது தலைக்கவச கெடுபிடி, தரிசான விவசாயம். விவாதிக்கலாம் நண்பரே, வேறு எதுவும் வேலை இல்லை. விவாதிப்பதை தவிர வேறு என்ன செய்துவிட முடியும்? விவாதிப்பதை தவிர வேறு என்ன செய்துவிட முடியும்? பேசி பேசி பேசியே சாவுங்க அப்படின்னு சொல்றாரு. இப்படியாக ஆனால் சுய அனுபவங்களையும் அருமையாக பதிவு பண்ணியிருக்கிறார். இந்த அவருக்கு ஒழுங்காக கீரை கட்டு வாங்க தெரியாது, ஒழுங்காக இதெல்லாம் வாங்க தெரியாது, பொருட்கள் வாங்க தெரியாது, வாழ வந்தவர்களோட சண்டை தொடர்கிறது, பேரும் புகழும் வாங்க ஆசைப்படும் ஒருவன் வாங்க முடியாமல் வாங்கி கொண்டிருக்கிறான், வீட்டிலே திட்டுக்கலைன்னு எழுதுகிறார். அப்படியே வீட்டில் என் துணைவியை கூப்பிட்டு படித்து காமிச்சேன், எவ்வளோ ஆறுதலாக என் நண்பர் எழுதியிருக்கிறாருப்பா, இங்கே நடக்கிறது அப்படியே பார்த்து எழுதுன மாதிரி எழுதியிருக்கிறாருன்னு. யுகபாரதியை பற்றி ஒரு விஷயம் சொல்லணும். எனக்கு தான் யுகபாரதி எழுதுகிற பாட்டெலாம் தெரியாதுன்னா, என் மகன் எழில் அவனை கொண்டு போய் பள்ளிக்கூடத்தில் சேர்த்து விட்டான். முத நாளே கேஸு. நம்ம புதுக்கல்லூரிக்கு வாலி அவர்கள் வந்திருந்தார்கள், பேராசிரியர் இருக்கிறாங்க. மகன் ஏதோ ஒன்று அப்பா கூட்டுவான்னு சொல்லுவோம்ல, அவன் கூப்பிட்டு வந்துட்டான். மார்க் வாங்குவான்னு சேர்த்து விட்டேன், ரிமார்க் வாங்கிட்டானா அப்படின்னு. அவராவது கல்லூரியில் வந்து ரிமார்க் வாங்கினார். பையன் முதல் நாளே பிரச்சனை. போகும்போது டீச்சர் அடிக்கிறா அப்படின்னு மரியாதையாக சொல்கிறான். அப்படிலாம் சொல்லக்கூடாதுடா, கூப்பிடு எதுக்கு அடித்தாங்கன்னு கேட்போன்னு விசாரிக்கும் போது உங்கள் பையன் என்ன சொன்னான்னு கேளுங்க சார் அப்படின்னா. எல்கேஜியில் என்ன சொல்லியிருப்பான், அவ்வளோவா நாடு கட்டுச்சுன்னா பாட்டு பாடுறான் சார். என்ன ஊதா கலர் ரிப்பன்.
ஊதா கலர் ரிப்பன் பாடினா தெரியாமல் பாடியிருப்பாங்கன்னு கூப்பிட்டு வந்து யுகபாரதிட்டு சொல்லி அப்புறம் பிறகு சொன்னால் நான் மாமாட்டே பாடி காட்டுறேன்னு பாடுறான். ஆகவே குழந்தைகள் வரைக்கும் போய் சேர்ந்துருச்சு. அது திரைப்பட பாடலாசிரியராக அவர் அடைந்த வெற்றி. ஆனால் இதையெல்லாம் தாண்டி சுயம் என்ற ஒரு கவிதை நான் அங்கிருந்து முடிக்கின்றேன். நாகரீகத்தை சுவீகரித்த அல்லது வசதியிலும் வளர்ச்சியிலும் மேம்பட்ட எந்த ஒரு நகரத்திலும் நிற்கையிலும் ஏதோ ஒரு விதத்தில் வசதியாகிறது என் ஊர். சுகத்தை விட மேலானது சுயம், சுகத்தை விட மேலானது சுயம். திரை உலகிலே அவர் தன் அரசியலை மறைத்து கொண்டிருந்தால் பல்வேறு விருதுகள் அவரை தேடி வரும். தன் அரசியலை வெளிக்காட்டாமலே இருந்திருந்தால் அவர் இதைவிட மிகப்பெரிய அவைகளிலே புகழப்பட்டிருக்கலாம். அந்த புகழெல்லாம் போலியானது. தன் சுயத்தை வெளிப்படுத்தி இங்கே வந்ததில் பெரிய மகிழ்ச்சி. ஐயா நல்லக்கண்ணு அவர்கள் தலைமையிலே அவருடைய திருமணம் நடந்தது, நானும் சென்றிருந்தேன். இன்றைக்கு காவியா முன்னிலை வகிக்க ஐயா வந்து அவருடைய புத்தகத்தை வெளியிடுகின்றார் என்று சொன்னால் இன்னும் காவியாவுக்கான சிறப்பு விழாக்களில் கூட எங்கள் ஐயா தலைமை தாங்குகிற அளவுக்கு நீடு வாழ்க்கை அவருக்கு கிடைக்க வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்தில் வாழ்த்தி, இந்த எழுத்துக்கள் எப்போதுமே சொல்லுவாங்க, இந்த எழுத்துக்கான காரணங்கள் இந்த உலகத்தில் இந்த நாட்டிலே இல்லாமல் போவதுதான் சிறப்பு. ஆனால் இந்த எழுத்து இந்த நாடு இவ்வளவு மோசமாக இருந்தது, இவ்வளவு கெட்டு கிடந்தது என்று எதிர்கால தலைமுறை படிக்கும் வகையிலே நாடு வளர வேண்டும். இந்த எழுத்து அதற்கு ஒரு ஆவணமாக இருக்க வேண்டும் என்கின்ற ஆவலை தெரிவித்து, இந்த இளம் தலைமுறை மனிதரெல்லாம் இந்த நாடு கெட்டு போய்விடும் என்பதை விட இந்த நாட்டை சீர்படுத்த நாம் இருக்கின்றோம் என்ற நம்பிக்கையை விதைத்து விடைபெறுகின்றேன். நன்றி.